ஓம் ஸ்ரீ வராகி தாயே போற்றி. என் அன்பு குழந்தையே, இப்போது உன் வாழ்க்கையில் நிறைய பிரச்சனைகளாக இருக்கே, கஷ்டமாக இருக்கேன்னு தானே யோசிச்சுக்கிட்டு இருக்கேன். எது எப்படி இருந்தாலும் எல்லா தடைகளையும் தாண்டி உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த உச்சத்தையும் வெற்றியையும் உன் கைகளில் தரணுங்கிறதுக்காக தான் இந்த வராகி அம்மா உனக்காகவே இந்த எண்ணை தொட சொன்னேன். இது வேற ஒன்றும் இல்லை, உனக்கு நல்லது நடப்பதற்கான நாள்தான் இந்த எண். இந்த எண்ணை நீ தொட்ட நாள் முதலே எல்லா விஷயங்களும் உனக்கு பிரச்சனைகளாக இருந்ததெல்லாம் சுக்குநூறாக நொறுங்கி போய் நல்ல முன்னேற்றத்தையும் மாற்றத்தையும் வெற்றியையும் உன்னால் உணர முடியும். இந்த உலகத்தில் பிரச்சனை இல்லாதவங்களும் யாரும் இல்லை, கஷ்டத்தையே பார்க்காதவங்களும் யாரும் இல்லை. எல்லா மனிதர்களும் எப்போதும் மகிழ்ச்சியாக இருப்பதும் கிடையாது, எப்போ பார்த்தாலும் அழுதுகிட்டு இருப்பதும் கிடையாது. சந்தோஷங்கிறது அவரவர்கள் வாழும் விதத்தில் வாழ்க்கையை ஏற்றுக்கிட்டு அனுசரித்து வாழ்கிற பக்குவத்தில் தான் இருக்கே தவிர, பணக்காரவங்க எப்போவுமே சந்தோஷமாக இருப்பாங்க, ஏழைகள் எப்போவுமே அழுதுகிட்டே இருப்பாங்கன்னெல்லாம் எதுவுமே கிடையாது என் செல்லமே. ஏன்னா மனிதனுடைய வாழ்க்கைங்கிறது பணத்தால் அமைக்கப்பட்டது கிடையாது. மனிதன் வாழ்கிறதுக்கு பணமும் ஒரு அவசியம்தானே தவிர பணம் மட்டுமே மனிதனுடைய வாழ்க்கையை தீர்மானிப்பதோ நிர்ணயிப்பதோ கிடையாதுங்கிறத புரிஞ்சுக்கோ. இன்பமும் துன்பமும் எப்படி ஒரு பகுதியோ அதே போல தான் கஷ்டம் நஷ்டம் பிரச்சனை பணம் செல்வம் எல்லாமே வாழ்க்கையின் ஒரு பகுதி மட்டும்தான். இதையும் தாண்டி பல விஷயங்கள் உன் வாழ்க்கையில் நடக்க தான் போகுது. என்ன நடந்தாலும் எது நடந்தாலும் நீ எப்போதுமே நதி நீர் போல சலசலத்துக்கிட்டு ஓடிக்கிட்டு போய்கிட்டே இருக்கணுமே தவிர குளத்து நீர் போல எங்கேயும் தேங்கி நின்றுடக்கூடாது. ஏன்னா எங்கேயாவது கொஞ்சம் நீர் தேங்கி நின்றுச்சுன்னா அதில் தேவையில்லாத கொசுக்கள் வந்து முட்டை போடும், குப்பைகள் அதில் போய் தேங்கி நிற்கும், அப்புறம் நாற்றம் அடிக்கும், அப்புறம் அது கெட்டுப்போன நீராக மாறி போயிடும். அதை உபயோகப்படுத்தவும் முடியாது. அதை எல்லாரும் ஒதுக்கி வச்சுட்டு அதை விட்டு தாண்டி ஒதுங்கி போவாங்க. ஆனால் நதி நீர் என்பது எப்போதும் சலசலத்துக்கிட்டு தூய்மையானதாக சுத்தமாக ஓடிக்கிட்டே இருக்கும். குப்பைகளையே அது போட்டாலும் அதை அதை ஓரமாக ஒதுக்கி வச்சுட்டு கடந்து போய்கிட்டே இருக்கும் அல்லவா? நீயும் அந்த நதி நீர் போல எல்லாத்தையும் ஒதுக்கி ஓரமாக வச்சுக்கிட்டு உனக்கான வாழ்க்கையில உன் இலக்கை நோக்கி போறத, அதாவது வாழ்க்கையில ஜெயிக்கிறத மட்டுமே முடிவு நினச்சி அந்த இலக்கை அடையக்கூடிய வகையில தயாராக வேலை செஞ்சுட்டு போய்கிட்டே இரு. நதிநீர் எப்படி கடைசியில கடல்ல போய் சேருமோ அதே போல உன் வாழ்க்கையிலையும் நீ நிச்சயமாக கடைசியில ஜெயிச்சு மிகப்பெரிய வெற்றியை பெற்றே தீரணுன்றது தான் இந்த வராகி அம்மாவின் ஆசையாகவும் இருக்குது என் செல்லமே.
யாராவது பசியில இருந்தாங்கன்னா அவர்களுக்கு வயிறார உணவு கொடு. உன்னை விட கஷ்டப்படுறவங்களுக்கு உன்னால் முடிஞ்ச உதவிகளையும் நீ செய்யும்போது உன் வாழ்க்கைங்கிறது மிக வசந்த காலம் நிறைஞ்சதாக மாறிடும். நீ செய்யக்கூடிய தானமும் தர்மமும் அன்னதான உணவுங்கிறது உன்னை மட்டுமல்ல, உன் குடும்பத்தையும் உன் குலத்தையும் உன்னுடைய ஏழேழு தலைமுறைகளையுமே கூட பத்திரமாக கவசமாக இருந்து பாதுகாக்குன்றத நீ மறந்துட வேண்டாம் என் செல்லமே. உன் வாழ்க்கையில என்ன நடந்தாலும் நீ எதை பார்த்தும் கலங்க வேணாம். ஏன்னா இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருக்கும்போது நீ கலங்கும்படியோ கவலைப்படும்படியோ விட்டுட மாட்டேன். நீ என்கிட்ட கேட்டாலும் கேட்காட்டியும் உன் கோரிக்கைகளையெல்லாம் நான் நிச்சயமா நிறைவேற்றுவேன். இந்த மனித பிறவியில உன் உடலுக்குள் வியாபித்திருக்கும், உன் மனசுக்குள் குடியிருக்கும் இந்த வராகியம்மா நீ நினைச்ச, நீ ஆசைப்படுற, நீ எதிர்பார்க்கிற எல்லா விஷயங்களையும் நல்லபடியாக உன் வாழ்க்கையில நடத்தி கொடுத்து உன் வாழ்க்கையை அமைதி பூங்காவாக மாற்ற தான் போறேன். இப்போது உன் வாழ்க்கையில நீ நிறைய பிரச்சனைகளை சந்திக்கும் போதும் சரி, அல்லது எதிரிகளும் துரோகிகளும் உனக்கு எதிராக வேலை செஞ்சு உன்னை அழிக்க நினைக்கும் போதும் சரி, நீ தான் உனக்குள்ள தைரியத்தை கொடுத்துக்கிட்டு உன்னை பலமான ஆளாக மாற்றிக்கிட்டு வாழ்க்கையை ஜெயிச்சு காட்டணும். அடுத்தவங்க உன்னை கோபப்படுத்தலாம், உன்னை பலவீனப்படுத்தி பிரச்சனையில சிக்க வைக்க முயற்சி செய்யலாம். ஆனால் யார் எது செஞ்சாலும் நீ ரொம்ப கவனமாக இருக்கணும் என் செல்லமே. என்னதான் உன் பக்கம் நியாயம் இருந்தாலும், நீ பேசுறது உண்மையாகவே இருந்தாலும் எதுக்காகவும் கோபப்படாம பொறுமையா நிதானமா எல்லாத்தையும் பக்குவமா எடுத்து சொல்ல பழகு. உன்னுடைய பிரச்சனைகளை எல்லாம் நீ நிதானமாக எதிர்கொள்ளும் போதுதான் அதுக்கு முடிவு கிடைக்குமே தவிர, பிரச்சனைகளை நினைச்சு கவலைப்பட்டோ அல்லது கோவப்பட்டோ கத்தும் போது அது நிச்சயம் உனக்கு எதிராக போய் தான் முடியும். அதனால தான் பொறுமையா இரு, எல்லாத்தையும் நிதானமா யோசின்னு சொல்றேன். நீ செய்கிற எல்லா தான தர்மமும் மற்றவங்களை வாழ வைக்கும். ஆனால் உன்னுடைய நிதானம் மட்டும் உன்னை வாழ வைக்குங்கிறத புரிஞ்சுக்கிட்டு எப்போதுமே நிதானம் கொண்ட பிள்ளையாக, நிம்மதியோட வாழ தயாரான பிள்ளையாக நீ இருந்துவிடு என் செல்லமே. உன்கிட்ட இருந்து எல்லாத்தையுமே நான் எடுத்துக்கிட்டு உன்னை ஒண்ணுமில்லாத ஆளாக ஆக்கிட்டே நினச்சி வருத்தப்படாத. நான் உன்கிட்ட இருந்து எடுத்தது எல்லாமே உன் பாவமும் கர்ம வினையும் உன்னை ஆட்டி படைச்ச தீய சக்திகளையும் கஷ்டங்களையும் மட்டும்தான். கவலையை விடு. இப்போது உனக்கு தேவையில்லாத, உனக்கு ஒத்து வராத இந்த விஷயங்களையெல்லாம் உன்கிட்ட இருந்து எடுத்த நானே இனிமே உனக்கு தேவையான அனைத்தையும் புதிதாக கொடுத்து சந்தோஷமாக உனக்கான புது வாழ்க்கையை தொடங்கி வைப்பேன் என் செல்லமே.
வாழ்க்கையில நீ அனுபவிக்கிற ஒவ்வொரு பொருளும் ஒவ்வொரு செயலும் என்னால் உனக்கு ஆசீர்வதித்து அருளப்பட்டதுதான். நான் உனக்காக கொடுத்ததையெல்லாம் சந்தோஷமாக ஏத்துக்கோ. உன் எதிர்காலத்தை பற்றியே நினச்சி வருத்தப்பட்டுக்கிட்டு இருக்காம உன் எதிர்காலத்தை அழகாக மாற்றுவதற்கான பொறுப்பை இந்த வராகி அம்மாட்ட விட்டுட்டு உன் வேலைகளில் கவனம் செலுத்து. நான் எப்பவுமே உன் பாரத்தை சுமப்பதற்கு தயாராகத்தான் இருக்கேன். உன்னுடைய எதிர்காலங்கிறது உனக்கு எவ்வளவு பெரிய கனவாக இருக்குன்னு எனக்கு தெரியும். எந்த வகையிலும் நீ தோத்து போகவோ கஷ்டப்படவோ இந்த வராகி அம்மா விட்டுட மாட்டேன். உன் எதிர்காலத்தை நிச்சயம் நலமானதாக வளமானதாக ஆக்கி காட்ட தான் போறேன். காசு இருக்கிறவனையும் இல்லாதவனையும் எல்லாத்தையுமே அலக்களிக்கக்கூடிய சக்தி படைச்சது. உன்கிட்ட இருக்கிற செல்வங்களை எல்லாம் நான் தானே உனக்கு கொடுத்து வச்சிருக்கேன். உன்கிட்ட இருக்க காசு பணம் சொத்து சுகம் சொந்த வீடு எதுவாக இருந்தாலும் அது எல்லாத்துக்குமே நீ வெறும் காவலாளி மட்டும்தான். அதை பத்திரமாக பாதுகாக்கக்கூடிய ஆள் மட்டும்தான் நீ என்பதை ஞாபகம் வச்சுக்கோ. ஏன்னா எல்லா மனிதரும் இந்த உலகத்தில் வாழ்கிற வரைக்கும் எல்லாத்தையும் அனுபவிக்கலாம். ஆனால் யாராலும் எதையும் எடுத்துக்கிட்டு இந்த உலகத்தை விட்டு போக முடியாதுங்கிற போது அது எல்லாத்துக்குமே நீங்கள் வெறும் காவலாளிகளாக மட்டும்தானே இருக்கீங்க. உன்கிட்ட இருக்கிற செல்வங்களையும் சொத்து சுகங்களையும் நீ பத்திரமாக பாதுகாத்து உன்னுடைய அவசியமான தேவைகளுக்கும் தர்ம காரியங்களுக்கும் மட்டுமே பயன்படுத்தணும். அப்படி இல்லாமல் செல்வத்தை இன்னும் அதிகப்படுத்துகிறேன், சொத்து சுகத்தை இன்னும் அதிகமாக்க போறேன்னு தவறான வழியில போகணும்னு நினச்சினா உன் சொத்தெல்லாம் வேற ஏதாவது ஒரு வழியில உன்னை விட்டு போயிடும். அப்புறமா கவலைப்பட்டு பிரயோஜனம் இல்லை அல்லவா? அதனால என் வார்த்தைகள் மீது நம்பிக்கை வச்சு அனைத்தையும் நல்ல காரியங்களுக்காக மட்டுமே பயன்படுத்து. எப்போ உன்கிட்ட இருக்க காசு பணத்தை வச்சு அடுத்தவனை அழிக்கணும்னு கூட நீ நினைக்க கூடாது என் செல்லமே. இந்த வராகி அம்மாவை முழுசாக நம்புகிற உன் வாழ்க்கை இன்னும் இன்னும் சிறக்கும்படியும் நல்லது நடக்கும்படியும் நான் செஞ்சு காட்டுறேன். உன் வாழ்க்கைங்கிறது ஒரு சாதாரண பனிக்கட்டி போலதான். பனிக்கட்டி ஒவ்வொரு நொடியும் உருகிக்கிட்டே தானே இருக்கும். ஆனால் அது முழுமையாக உருகுவதற்கு முன்பாக மற்றவங்களுடைய உதவிக்கு உன்னை அர்ப்பணிச்சுக்கோ. நீ ஒரு பனிக்கட்டியாக இருந்தாலும் பனிக்கட்டி உருகி கீழே போகாம அது உருகி இன்னொருத்தருக்கு சுவையான தண்ணீராக பயன்படுவது போல நீயும் உன் வாழ்க்கையை வாழும் போதே மற்றவங்களுக்கு உதவியும் சேவையும் செய்வதன் மூலமாக அது உன் வாழ்க்கையில பல மடங்கு மகிழ்ச்சியையும் பலனையும் சந்தோஷத்தையும் கொடுக்குங்கிறத தெரிஞ்சுக்கோ. எப்போவுமே உன்கிட்ட எந்த அளவுக்கு வசதி இருக்கோ அந்த வசதிக்கேற்றார் போல வறுமையில உள்ளவங்களுக்கு உதவி செய்வது தவறில்லை என் செல்லமே.
நீ நல்லா வாழ்ந்தாலும் நல்ல பிள்ளையாக நல்ல செயல்களை மட்டுமே செய்யக்கூடிய உண்மையான ஆளாக இருந்தாலும் உன்னை சுற்றி இருக்க 10 பேரில் 2 பேராவது உன்னை பற்றி தப்பான அபிப்பிராயம் உள்ளவங்களா இருப்பாங்க. நீ தப்புன்னு உன்னை குறை சொல்கிறவங்களா இருப்பாங்க. ஆனால் யார் உன்னை வெறுத்தாலும், யார் உன்னை குறை சொன்னாலும், கோளாறு சொன்னாலும், குற்றம் சுமத்தினாலுமே கூட நீ எதுக்கும் கவலைப்படாத. மற்றவங்க உன்னை வெறுத்தாலும் நீ ஒருபோதும் அவர்களை நேசிக்க மறுக்க வேண்டாம். ஏன்னா உனக்கு அன்பை பொழிவதன் மூலமாக தான் உன் வாழ்க்கைக்கான உயர்வை தரப்போறேன். நீ எல்லார்கிட்டையும் அன்பா பாசமாக நடந்து கொள்ளும்போது அது இன்னும் இன்னும் உன் வாழ்க்கையில உனக்கு உயர்வை தரும் என் செல்லமே. என்னை நம்பி வாழக்கூடிய உனக்கு எல்லா விஷயங்களையும் அள்ளி கொடுத்துக்கிட்டு இருக்கேன். என்னுடைய அன்பையும் கருணைகளையும் ஆசைகளையும் அள்ளி தந்துக்கிட்டு இருக்கும் இந்த வராகியம்மா கூடிய சீக்கிரமே இது அனைத்தையும் தாண்டி உனக்கான புண்ணியத்துக்கான பலன்கையும் உன் வாழ்க்கைக்கான வளத்தையும் நலத்தையும் சொத்து சுகத்தையும் ஆரோக்கியத்தையும் அள்ளி கொடுப்பேன். பூர்வ ஜென்ம கணக்குகளின் உனக்கான பலன்களுக்கு ஏற்றாற் போல இத்தனை நாட்களாக நீ கஷ்டப்பட்ட. ஆனால் அது எதுவுமே தெரிஞ்சுக்காம ஏன் வராகியம்மா எனக்கு எதுவுமே நடக்கலை, நான் உங்ககிட்ட கேட்ட வேண்டுதல் எதையுமே நிறைவேற்றலைன்னு நீ என்ன தப்பாக நினச்சிக்கிட்டு இருந்த. ஆனால் இப்போது பூர்வ ஜென்ம கணக்குகள் அனைத்தையும் சரிநிகர் சமானமாக செஞ்சுட்டு உனக்கான புண்ணியத்தை தருவதற்காக தான் இந்த வராகியம்மா பல தடைகளை தாண்டி உனக்கான விருப்பத்தை நிறைவேற்ற வந்திருக்கேன். சும்மா கடந்த காலத்தையும் நிகழ்காலத்தையுமே மனசுல யோசிச்சுக்கிட்டு வருத்தப்பட்டுக்கிட்டே இருக்காத. உன் எதிர்காலத்தில் உனக்கு என்ன தேவையோ அதை நிச்சயமாக நான் உனக்கு கொடுப்பேன். உன் எதிர்காலத்தை முழுவதுமாக அறிந்தவள் தான் இந்த வராகி அம்மாங்கிறத நீ மறந்துட வேண்டாம் என் செல்லமே. உனக்கு எதிராக போட்டி போடுபவர்களையும் உன்னை பார்த்து பொறாமப்படுறவங்களையும் நினச்சி நீ பயப்பட வேணாம். உன்னை யாராவது ஏமாத்தினாலும் கூட நீ மூளையில முடங்கி போய் உட்கார்ந்துடக்கூடாது. ஏன்னா வெற்றியும் சாதனைகளும் எங்கேயாவது யாருக்காவது ஒருத்தருக்கு தான் நடக்கும். நமக்கெல்லாம் எங்கே நல்லது நடக்க போகுது, நமக்கெல்லாம் எங்கே கிடைக்க போகுதுன்னு நீயாகவே தப்பாக யோசிக்க வேணாம். உன்னால் முடியாததுன்னு இந்த உலகத்தில் எதுவுமே கிடையாது. உனக்குன்னு ஒரு இலக்கை வச்சுக்கிட்டு அதை நோக்கி நீ ஓடிக்கிட்டே இருந்தீன்னா கூடிய சீக்கிரம் உன் எதிரிகளை வியந்து பார்க்கும் வண்ணம் உன் வாழ்க்கையில் நீ உச்சத்தை தொடும்படி நான் செய்வேன். நீ எதை செய்கிறதா இருந்தாலும் அதை இன்றே செய்யத் தொடங்கு. இந்த வராகியம்மா உனக்கு துணையாக இருந்து எல்லா விஷயங்களிலும் நிச்சயமாக வெற்றியை கொடுத்தே தீர்வேன்.